தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
முதல் முறையாக குடியரசுத் தலைவர் மாளிகையில் சிஆர்பிஎஃப் வீராங்கனைக்கு திருமணம் நடைபெற உள்ளது. குடியரசுத் தலைவர் மாளிகையில் பாதுகாப்பு பணிக்கு தலைமை ஏற்றிருக்கும் சிஆர்பிஎஃப் வீராங்கனை பூனம் குப்தாவிற்கும் ஜம்மு காஷ்மீரில் பணியில் உள்ள சிஆர்பிஎஃப் வீரரான துணை தளபதி அவினாஷ் குமாருக்கும் வரும் 12ஆம் தேதி திருமணம் நடைபெறுகிறது. பணியில் பூனம் குப்தாவின் அர்ப்பணிப்பு, தொழில்திறன் மற்றும் நடத்தை விதிகளை பின்பற்றுவதில் உள்ள கண்டிப்பு போன்றவற்றின் காரணமாக அவரது திருமணத்தை குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடத்த குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அனுமதி அளித்திருப்பதாக கூறப்படுகிறது. பூனம் குப்தா 74வது குடியரசு தின பேரணியில் அனைத்து மகளிர் கான்டினென்ட் படைகளுக்கும் தலைமையேற்று வழிநடத்தியது குறிப்பிடத்தக்கது.
தமிழ்நாடு ஆளுநர் சூப்பர் முதல்வராக செயல்பட முடியாது என உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு சார்பில் வாதிடப்பட்டது. மசோதாக்கள், துணைவேந்தர்கள் நியமன விவகாரம் ஆகியவற்றில் ஆளுநருக்கு உத்தரவிடக் கோரும் தமிழ்நாடு அரசின் ரிட் மனுவை உச்சநீதிமன்றம் விசாரித்தது. அப்போது அமைச்சரவை ஆலோசனைப்படி ஆளுநர் நடக்க முடியும் என்றும் மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளித்த விவகாரத்தில் ஆளுநரின் செயல்பாடு ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் தமிழ்நாடு அரசு சார்பில் வாதிடப்பட்டது. ஆளுநர், குடியரசுத் தலைவர் ஆகியோர் எடுத்த முடிவுகள் செல்லாது என அறிவிக்க வேண்டும் என்றும் வாதிடப்பட்டது.